அங்கே ஒரு தட்டி வச்சிருக்கிறாங்க பாருங்க. அவ்வளவு திட்டங்கள் இருக்கு, எல்லாம் வீடு தேடி வருதுங்க ஐயா. இதெல்லாம் ஒரு பக்கம். இதை தாண்டி உங்கள்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். எத்தனை பேர் இங்கே இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் உங்களுடைய குடும்பத்துல இதுவரை அரசு வேலை வரவே இல்லை? கை தூக்குங்க பார்க்கலாம். அண்ணா, என் குடும்பத்துக்குள்ள அரசு வேலையே வரல, என்னுடைய தலைமுறைக்கு வரல, எங்க அப்பா தலைமுறைக்கு வரல, எங்க தாத்தா தலைமுறைக்கு வரல, யாரு தலைமுறைக்கு வரல. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இதை உத்தரவாதமாக உங்களிடம் சொல்லுகின்றோம். உத்தரவாதமாக எப்படி 2024 நீங்க modi ஐயாவை ஆட்சி கட்டிலே அமர்த்த போகின்றீர்களோ, 2026 அதே நம்பிக்கையோடு பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்திலே நீங்கள் ஆட்சி கட்டில் அமர்த்த போறீங்க. பாரதிய ஜனதா கட்சி உங்களுடைய அன்பையெல்லாம் பெற்று ஆட்சி கட்டிலே வரும் பொழுது அரசு வேலையில ஒரு பகுதியை இதுவரை எந்த குடும்பத்திற்கு அரசு வேலை வரவில்லையோ அந்த குழந்தைகளுக்கு நாங்கள் ஒதுக்க போகின்றோம். அந்த குழந்தைகளுக்கு ஒதுக்க போகின்றோம். வாய்ப்பு என்பது சமமாக இருக்க வேண்டும். உங்க குழந்தையும் படிச்சிருக்காங்க, உங்க குழந்தையும் டிகிரி படிச்சிருக்காங்க. ஆனா அரசு வேலை நல்லா ஆராய்ஞ்சு பாத்தீங்கன்னா ஒரு குடும்பத்துக்கே திரும்ப திரும்ப அரசு வேலை போகும். மூன்றாவது தலைமுறை அரசு வேலை, இரண்டாவது தலைமுறை அரசு வேலை, அதை மாற்ற வேண்டும் என்று நினைக்கின்றோம். அரசு வேலையினுடைய ஒரு சதவீதம், ஒரு பகுதி ஒரு குடும்பத்தில் இதுவரை யாருக்கெல்லாம் அரசு வேலை வரவில்லையோ அந்த குடும்பத்துக்கு முன்னுரிமை கொடுத்து படித்த அந்த இளைஞனுக்கோ இளைஞிக்கோ அரசு வேலை நம்ம கொடுக்க போறோம். இதை நீங்க ஏத்துக்கிறீங்களா மாட்டீங்களா? இது சரின்னு நினைக்கிறீங்களா? சரி. எத்தனை பேர் Tasmarc மூடணும்னு நினைக்கிறீங்க? தமிழ்நாட்டுல ஐயா, தமிழ்நாட்டுல திமுக தலைவர்களை தவிர எல்லோரும் தெளிவாக இருக்கின்றோம், Tasmarc மூட வேண்டும் என்று. எல்லோரும் தெளிவாக இருக்கின்றோம், Tasmarc மூட வேண்டும் என்று. சகோதர சகோதரிகளே, அந்த அறிவிப்பும் கூட இந்த EnMannEnMakkal யாத்திரையில கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சி உங்களுடைய அன்பையெல்லாம் பெற்று 2026 ஆட்சி அமைக்கும் பொழுது, 2024 பாராளுமன்ற உறுப்பினர் வரும் பொழுது Tasmarc கடைகளை மூடி கள்ளுக்கடைகளை திறக்கப் போகின்றோம். விவசாயிகளுக்கு நல்லதாக அமையட்டும்.